Welcome to Vetri Vaagai YouTube channel. நான் உங்கள் சுல்பிகர். ஒரு வழியா தமிழ்நாடு அரசு காவல்துறை தளபதியினுடைய சுற்றுப்பயணத்திற்கு அனுமதி கொடுத்திருக்கிறது. பல்வேறு விதிமுறைகள். தமிழ்நாட்டில் எத்தனை அரசியல் கட்சிகள், ஏன் இந்தியாவில் எத்தனை அரசியல் கட்சிகள் இருக்கிறது. இந்தியாவுடைய பிரதமரே சர்வசாதாரணமாக வந்து தமிழ்நாட்டில் ஒரு நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு போறார். ஆனால் அவங்களுக்கெல்லாம் கொடுக்கக்கூடிய அனுமதி தமிழக வெற்றி கழகத்திற்கு கிடையாது. நான் கூட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள், பாஜக ஆகட்டும், நாம் தமிழர் கட்சி ஆகட்டும், இன்னும் எத்தனை கட்சிகள் திமுகவுக்கு நேரெதிராக செயல்படக்கூடியவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களெல்லாம் நம்ம தமிழக வெற்றி கழகத்திற்கு எதிராக காவல்துறையினுடைய இந்த அடக்குமுறைகளை கண்டிப்பார்கள் அப்படின்னு நினைச்சோம். ஏன்னா அவங்களும் ஒரு கட்சி தானே வச்சிருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சோம். இதே எதிர்கட்சிகள் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி சில கட்சிகள் போராட்டம் செய்வதற்கு இதே அனுமதி கொடுக்காத டைம்ல தமிழக வெற்றி கழகம் சார்பாக அறிக்கை வந்துச்சு. ஆனா நமக்கு இன்னைக்கு ஒரு அடக்குமுறை வரும்போது எந்த கட்சியும் அந்த அடக்குமுறைக்கு எதிராக பேசல. மாறாக என்ன பண்றாங்கன்னா அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்கிறார்கள், ட்ரோல் பண்றாங்க, காமெடி பண்றாங்க, கிண்டல் பண்றாங்க. அப்படின்னா என்ன நோக்கம்னா, இவர்கள் எல்லாருடைய நோக்கமும் ஒன்றாகவே இருக்கிறது. தளபதியுடைய அரசியல் வருகை இவர்கள் அத்தனை பேரையுமே எரிச்சல் படுத்தி இருக்கு. உங்க எல்லாரையுமே எரிச்சல் படுத்தி இருக்குன்னு சொன்னா, இந்த அயோக்கியர்கள் எரிச்சல் அடைகிறார்கள் அப்படின்னு சொன்னா நாம சந்தோஷப்படலாம், பொதுமக்கள் சந்தோஷப்படலாம் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. தளபதியினுடைய 13ஆம் தேதி, அதாவது இந்த சுற்றுப்பயணம் சம்பந்தமாக சில விஷயங்களையும், இந்த காவல்துறையினுடைய அடக்குமுறை, இந்த சோகால்ட்டு நாங்கள் கொள்கைவாதி அரசியல்வாதி அப்படின்லாம் சொல்லக்கூடிய இவர்கள் நம்ம மேல வைக்கக்கூடிய விமர்சனங்களுக்கும் இந்த வீடியோல தெளிவான பதிலை கொடுக்க இருக்கிறோம். இந்த வெற்றிவாகை யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். சமீபமாக பார்த்துருப்பீங்க, தமிழக வெற்றி கழகத்துடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் ஏர்போர்ட்டுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பிள்ளையார் கோயிலில், கணபதி கோயிலில் போய் சாமி கும்பிட போயிருக்கிறார். அதுக்கு வந்து உடனடியாக பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்திட்டீங்கன்னு சொல்லி அவர் மேல வழக்கு. நான் அதே காவல்துறையிடம் கேட்கிறேன், முதல்வர் மு.க. ஸ்டாலின் ஜெர்மனிக்கு போய் மூட்டை மூட்டையா தமிழ்நாட்டுக்கு பணம் கொண்டு வந்தாரு, முதலீடுகளை ஈர்த்து வந்தாருன்னு சொல்லி ஒரு படத்தை போட்டு ஒரு பில்டப் போட்டு அவருக்கு வரவேற்பு பேனர் தெரு தெருவா வச்சிருந்தாங்க. அதுல ஒரு பேனர் நீங்க பார்த்துருப்பீங்க, ஒட்டு மொத்தமா மக்கள் நடந்து சொல்லக்கூடிய அந்த பிளாட்ஃபார்மே வந்து முழுமையா க்ளோஸ் பண்ணி போட்டிருந்தாங்க. அதெல்லாம் மக்களுக்கு இடையூறாக இல்லை. இன்றைக்கு சாதி ஊர்வலம், மத ஊர்வலம், அந்த ஊர்வலம், இந்த ஊர்வலம்னு சொல்லி எத்தனையோ சம்பவங்கள் தமிழ்நாட்டில் நடக்குது. அதெல்லாம் மக்களுக்கு இடையூறாக இல்லை. ஆனா தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் ஒரு கோவிலுக்கு வரார், அது உங்களுக்கு இடையூறாக இருக்கு, அதுக்கு நீங்க உடனடியாக அதற்கு சட்ட ஒழுங்கை பாதுகாப்பதற்காக நடவடிக்கை. ஆனா இதே தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய அநியாயங்கள், சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள், இந்த போதை அதே மாதிரி இந்த கஞ்சா விற்பனை, பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய பாலியல் வன்கொடுமைகள், குடும்ப வன்கொடுமைகள், ரவுடிசம் பிரச்சனை, கொலை, கொள்ளை, கட்ட பஞ்சாயத்து எதையுமே தடுப்பதற்கு தயாரா இல்லை. இந்த ரோட்ல வாகனத்தை நிப்பாட்டுறது, ஒரு 50 பேர் ஏதோ ஒரு பொதுச் செயலாளராக வரவேற்க கூடுறது, இதுதான் உங்களுக்கு சட்ட ஒழுங்கு பிரச்சனையில வரும் அப்படின்னு தானே ஆபீசர்? இருக்கட்டு இருக்கட்டு, இது எல்லாத்துக்கும் பதில் இருக்கு, எல்லாத்துக்கும் மக்கள் சேர்த்து பதில் தர போறாங்க. சரியா? அடுத்து தளபதியினுடைய இந்த பிரச்சார பயணம் நேற்றைய தினம் அது கூட பாருங்க, டிஜிபி அலுவலகத்துல நான் ஒவ்வொன்றுக்கா போய் பெர்மிஷன் கேட்டுட்டு இருக்க முடியாது அப்படிங்கிறதுக்காக டிஜிபி அலுவலகத்துல டைரக்டா டிஜிபியை பார்த்து கொடுத்த ஒரு தகவல் அது அப்படியே ப்ரெஸ்ஸுக்கு போயிருக்கு. அப்படியே நாம எங்கெங்க போறாருன்னு சொல்லி கட்சி சார்பாக அறிவிப்பு செய்யலாம். ஆனா டிஜிபி அலுவலகத்துல கொடுத்த ஒரு விஷயம் அப்படியே உடனே உடனே ஒரு 10 நிமிஷத்துல அது வெளியாயிருக்குன்னு சொன்னா எந்த அளவுக்கு காவல்துறை வந்து மக்களுக்கு எந்த அளவுக்கு வெளிப்படைத்தன்மையோடு இவர்கள் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத பாருங்க. அதுல வந்து சனிக்கிழமை தோறும் இந்த பிரச்சார பயணம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவர்கள் கிண்டல் பண்றாங்க. ஸோ ஏற்கனவே நம்ம சகோதரர்லாம் அதுக்கு பதில் கொடுத்துருந்தாங்க. நாம அதுல பதில் சொல்றதுக்கு இல்லை. ஏன் அப்படின்னா தளபதி சொல்ல போகிறார் பதில். சனிக்கிழமை என்ன சம்பவங்கள் நடக்க போகுது, இதை வீக் டேஸ்ல வச்சிருந்தா என்னவாக மாறி இருக்கும், ஏன் சனிக்கிழமை வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி தெளிவாக களத்துல நீங்க பார்க்க போறீங்க. அதனால சொல்லி டைம் வேஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ரெண்டாவது, இது வந்து ப்ரீ எலெக்ஷன் கேம்பெயின் தான். அதனால வந்து தொகுதி தொகுதியா இப்போதைக்கு போறது மாதிரி பிளான் இல்லை. நான் கூட எதிர்பார்த்தேன். ஆனா நிச்சயமாக தளபதி எல்லா தொகுதிக்கும் வருவாரு அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இது இப்போ இந்த டிசம்பர் வரையிலும் ஒரு ஓவராலா ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஓவரால் பிரச்சனைகளை பத்தி பேசுறதுக்கும் மக்களை சந்திப்பதற்கும் அந்த ஒரு இதுக்காக மட்டும்தான் இன்னைக்கு வராங்க. தேர்தல் நேரத்துல தொகுதி தொகுதியாக வருவார். அந்தந்த தொகுதியினுடைய வேட்பாளர்களை அந்த தொகுதி மக்களுக்கு நேரடியாக வந்து அவர் வந்து அறிமுகம் செய்வார், பிரச்சாரம் செய்வார், மக்களை சந்திப்பார். மாற்று கருத்து இல்லை. இது வந்து ஜஸ்ட் ஒரு இதாக தான் வராங்க. அப்போ வாரத்துல 6 நாட்கள் மற்ற நாட்கள் என்ன செய்வாரு, தூங்கிடுவாரா அப்படின்னு கேட்டா இல்ல. சிறப்பான தரமான சம்பவங்கள் இருக்கு. நிச்சயமாக பல சம்பவங்கள் இருக்கும். அதெல்லாம் நம்ம வந்து வெளிப்படுத்த முடியாது. ஒவ்வொன்றா நீங்க தெரிந்து கொள்ளுங்கள். சரியா? ஒரு 250 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு கேரியருடைய உச்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு நடிகர், அவர் வந்து எத்தனையும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரசியல் கட்சியில களத்து இறங்குறாருன்னா அவருக்கு அந்த அளவுக்கு சீரியஸ்னஸ் இல்லாமலா போகும். அப்போ அவங்க ஒரு ஸ்ட்ராட்டஜி, ஒரு வழி வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த வழியினுடைய அடிப்படையில் அவங்க போறாங்க. அது அவர்களுக்கு வெற்றியை கொடுக்கும். இப்போ இவங்க என்னன்னா, பொதுவாக அரசியல் கட்சியினுடைய நிகழ்வு இப்படிதானே இருக்கும், ஏன் தவெகவுக்கும் அப்படி இல்லை அப்படிங்கிறதான் இவங்களுடைய விமர்சனம். பொதுவாக 10ஓடு 11னா நாம வரல அப்படிங்கிறதான் தளபதி சொல்லிட்டார். தமக்குன்னு ஒரு தனி ரூட்டு, தனி வழி, யாருக்கும் எந்த இடம். பொதுவாக வந்து இந்த அரசியல் கட்சிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ஆர்ப்பாட்டம்னா கூட சாலையோரம் ஒதுங்கி நின்று நடத்த முடியும். ஆனா என்ன பண்ணுவாங்கன்னா ரோட பிளாக் பண்ணுவாங்க. அப்பந்தான் அது எதனால அந்த கூட்டம், எதனால அந்த பிளாக், எதனால மக்கள் சிரமம், அப்ப இந்த கட்சி இந்த போராட்டம் பண்ணுச்சு அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு வெளிப்படுத்துவாங்க.
ஸோ அதற்கு தான் வீக் டேஸ்லேயே வந்து கரெக்டாக பிளான் பண்ணி ஒர்க்கிங் டேஸில் வந்து இந்த ஆர்ப்பாட்டம் போராட்டம் எல்லாம் அவங்க செய்வாங்க, நிகழ்ச்சியெல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் நமக்கு அப்படி கிடையாது. நாம வாரம்னு சொல்றதே செய்தி. நேற்றுக்கு பாருங்க, தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் அவரு கூட கெரியருடைய உச்சத்துல தான் இருந்திருக்கிறாரு. இது நமக்கு தெரியாம போச்சு, உதயநிதி ஸ்டாலினுக்கே தெரியாம போச்சு. அது வந்து மா சுப்பிரமணியன் அவருக்கு தான் தெரிஞ்சிருக்கு. அவர் வந்து நேற்றைக்கு காஞ்சிபுரத்துல டைரக்டா ஒரு கேம்பெயினை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாரு. யாராவது அதை பத்தி பேசுனாங்களா? அரசியல் களத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு நமக்கு தெரியும். அதை தாண்டி பொதுமக்கள் மத்தியில் அது பேசக்கூடிய பேசு பொருளா மாறிச்சா? இல்ல. ஆனா நேத்தைக்கு திருச்சியில வந்து தளபதி அந்த ரோட் ஷோ, தளபதி வந்து டைரக்டா மக்களை சந்திக்க போறாருன்னு சொன்ன உடனே எவ்வளவு கால்ஸ் தெரியுமா? கன்னியாகுமரி கேட்போம், கன்னியாகுமரி கேட்போம், கன்னியாகுமரி கேட்போம். யாரு கேட்கிறா? கட்சிக்காரன் கேட்கல, பொதுமக்கள் கேட்கிறார்கள். வீடு வீடா சந்திப்பு நடக்கும்போது தளபதி எப்போ வருவாங்க, வரும்போது எங்களை கூட்டிட்டு போங்க, நாங்களும் வருவோம் எங்களுக்கு அப்படின்னு சொல்லி மக்கள் கேட்கிறார்கள். அதான் ஒரு பவர்ஃபுல் லீடருக்கான தகுதி. அப்படி ஒரு பவர்ஃபுல் லீடரா தளபதி இருக்கிறார். அவர் படுத்துக்கிட்டே ஜெயிப்பாரு. வாரத்துல ஒரு நாள் தான் வரணும்னு இல்லை, ஆனாலும் அவர் வராரு. சரி, இவர் வந்துதான் மக்களுடைய பிரச்சனையை கேட்கணுமானா இல்ல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுடைய பிரச்சனை கன்னியாகுமரி மாவட்டத்துல ஒரு மூலையில, கன்னியாகுமரி மாவட்டத்துல கல்லுக்கூட்டம்னு ஒரு பஞ்சாயத்து, அந்த பஞ்சாயத்துல ஒரு சின்ன ரோடு பிரச்சனை இது வரைக்கும் தளபதியுடைய காதுக்கு போயிருக்கு. ஸோ அந்த அளவுக்கு தமிழ்நாட்டுல என்ன நடக்குது, ஏது நடக்குது, எல்லா பிரச்சனையும் அவர் தெரிந்து கொண்டுதான் இருக்கிறார். அதையெல்லாம் தான் நான் சொல்லலை, அது களத்துல நீங்க பார்த்தா தெரியும். நிச்சயமாக சில சர்ப்ரைஸ் இருக்கு. அதே மாதிரி இவர்கள் இன்றைக்கு நம்மளை பார்த்து கிண்டல் பண்றாங்க, கதறாங்க, கேலி பண்றாங்க இல்லையா? இதெல்லாம் பார்த்து நம்ம கோவப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா பயத்தினுடைய உச்சியில இருக்கிறாங்க. எதையாவது அந்த பயத்தை மறைக்கணும்னா எதையாவது இந்த பேயை, நான் ராத்திரி 12 மணிக்கு சுடுகாட்டுக்கு போயிட்டா பேய் வரும் அப்படிங்கிற பயத்துல என்ன பண்ணுவாங்கன்னா ஏதாவது பாட்டு பாடுவாங்க, சத்தமா பேசுவாங்க, அப்படி பண்ணுவாங்க இல்லையா? அதே மாதிரி தான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த மற்ற கட்சிகள், திமுக ஆகட்டும், அதிமுக ஆகட்டும், பாஜக ஆகட்டும், இவங்க எல்லாருக்குமே ஒரு பயம். அதனால இதுல ஏதாவது ஒன்று ட்ரோல் பண்ணி ட்ரோல் பண்ணி கிண்டல் பண்றாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, தளபதி டைரக்டா வரல, மக்கள் அந்த அளவுக்கு சந்திக்கல, அதனால மக்கள் மத்தியில் அவருக்கு அதிருப்தி தானே ஏற்படும். அப்படி அதிருப்தி ஏற்பட்டா தளபதி தோல்வியை தானே தழுவுவார். அப்படி தோல்வியை தழுவுனா உங்களுக்கு லாபம் தானே. அப்புறம் ஏன்டா கிடந்து கத்துறீங்க, அப்புறம் ஏன்டா கத்துறீங்க அப்படின்னு தான் கேட்கும். ஆனா உங்களுக்கு தெரியும் அவருடைய பிளான் என்ன, அவருடைய இம்பாக்ட் என்னங்கிறது தெரியுது. அப்போ அதை மறைக்கணும் அப்படின்னு சொன்னா இந்த மாதிரி கிண்டல் கேலி என்ன வேணா பண்ணுங்க, ஒண்ணுமே பிரச்சனை இல்லை. தளபதியினுடைய வருகை மக்கள் மத்தியில அது நிச்சயிக்கப்பட்டது. நீங்க காவல்துறை அடக்குமுறையை கையாளுங்க, பெர்மிஷன் இல்லை, நீங்க பெர்மிஷனே கொடுக்காட்டாலும் டைரக்டா அந்த மனுஷன் ஒரு இடத்துல ஒரு காரை ஒன்று போட்டு வந்து நின்றுட்டாருன்னா என்ன செய்ய முடியும்? உங்களால் மக்களை அப்புறப்படுத்துறதுக்கான அந்த அளவுக்கான ஃபூல்ஸ் உங்ககிட்ட இருக்குதா? கிடையாது. ஆனாலும் ஒரு ஜனநாயகத்துக்கு கட்டுப்பட்டு சட்டத்துக்கு கட்டுப்பட்டு இப்படி ஒரு அரசியல் கட்சி எங்கேயுமே இருக்க மாட்டாங்க. எந்த அளவுக்கு நம்மளால யாருக்கும் எந்த இடையூறு வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய உயர்ந்த எண்ணத்தினுடைய அடிப்படையில் தான் இந்த அளவுக்கு நாங்கள் கட்டுப்பாடோடு இருக்கிறோம். ஆனா காவல்துறை ஓரளவுக்கு மேல போச்சுன்னு சொன்னா இது எங்க போய் நிற்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இந்த கட்சிகள் தமிழ்நாட்டில் இப்படி ஒரு அரசியல் கட்சி, தங்களை மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சி, இந்த கட்சி பெரிய கட்சியா இருக்கு, சின்ன கட்சியா இருக்கு, மக்கள் மத்தியில் அந்த அளவுக்கு ரீச் ஆகிருக்கு, அதெல்லாம் தாண்டி அந்த கட்சிக்கு மேல அரசனுடைய அடக்குமுறை, காவல்துறையின் அடக்குமுறை எவ்வளவு கொடூரமாக இருக்கிறது, எவ்வளவு மோசமாக இருக்கிறது, இதை பத்தி எவனுமே பேசலாம். கிண்டல் பண்றவன் இந்த நாம் தமிழர் கட்சி சொல்லும் நாங்கள் திமுகவுக்கு எதிரின்னு. அப்ப நீ வந்து என்ன பண்ணணும்? தமிழக வெற்றி கழகத்திற்கு எதிராக அந்த காவல்துறையினுடைய ஒடுக்குமுறைக்கு எதிராக நீ குரல் கொடுக்கணுமா வேண்டாமா? ஏன் ஒரு கட்சி அவர்கள் மக்கள் சந்திப்பு நடத்துவதற்கு இவ்வளவு பெர்மிஷன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க? ஏன் அவர்களுக்கு இவ்வளவு ஒடுக்குமுறைன்னு பேசணுமா வேண்டாமா? பேசல அப்படின்னா என்ன அர்த்தம்? இவர்கள் அத்தனை பேருமே ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள். இவங்க எல்லாருமே ஒரு பிளானோட தான் இருக்கிறாங்க. தளபதியினுடைய எப்படியாவது தளபதியினுடைய அரசியல் வருகையை எடுக்கணும், மக்கள் மத்தியில் அவர்களுக்கு ஒரு கெட்ட பேரை ஏற்படுத்தணும், ஏதாவது ஒரு வகையில கெட்ட பேரை ஏற்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. உங்களுடைய திட்டம் எதுவுமே பலிக்காது. மக்கள் எப்பவுமே தமிழக வெற்றி கழகத்தோடும் தளபதியோடும் இருக்கிறார்கள். நீங்க பார்த்துக்கிட்டே இருங்க. 13ஆம் தேதி மட்டுமல்ல, ஒவ்வொரு வாரமும் இனி தமிழ்நாட்டு அரசியல்ல தளபதியை தாண்டி இங்க பேசு பொருள் எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை. எழுதி வச்சுக்கோங்க, எழுதி வச்சுக்கோங்க. மூளை முடுக்கு டீ கடையிலிருந்து ஹோட்டல்ல இருந்து மூளை முடுக்கில் வரைக்கும் தளபதியை பத்தி மட்டும்தான் பேச்சு. டிவிகேக்கும் டிஎம்கேக்கும் தான் போட்டின்னு சொன்னப்போ நீங்க ஏத்துக்கல இல்லையா? டிவிகேக்கும் மற்ற அத்தனை கட்சிகளுக்கும் தான் போட்டி அப்படிங்கிற நிலைமை தான் வரப்போகுது. எங்களை களத்தில் எப்படி சந்திக்கிறது அப்படிங்கிறதுக்கு நீங்க ரொம்ப தயாராகவும் எச்சரிக்கையாகவும் இருந்து கொள்ளுங்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த வீடியோ சம்பந்தமாக உங்களுடைய மேலான கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். நன்றி.